தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. ரோமர் 1ஆம் அதிகாரம் 14-15 வார்த்தைகளை நேற்று பார்த்தோம். தொடர்ந்தும் பவுல் அப்போஸ்தலர் நடபடிகள்ல ஆண்டவர் அவரை சந்தித்தது முதல் அவர் தெய்வத்துக்காக, இந்த சுவிசேஷத்திற்காக எவ்வளவாய் பிரயாசப்பட்டார், வேலைகளை செய்தார், பாடுபட்டார், துன்பங்களை அனுபவித்தார் என்பதை நாங்க பார்த்தோம். அப்படி அவ்வளவு காரியங்களோடும் அந்த சுவிசேஷத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஊழியத்தை செய்து வந்த பவுல் ரோமாபுரியிலே அதைத்தான் சொல்றார். இந்த சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு கொண்டு போகிறதற்காக நான் மற்றவர்கள்ட்ட கடன்பட்டிருக்கிறேன், அவர்கள்ட்ட எப்படியாவது திருப்பி கொடுக்க வேண்டிய ஒரு காரியம் என்னிடத்துல உண்டு என்று சொல்லி போட்டு அந்த ரோமாபுரியில் உள்ளவர்கள் என்னால் இயன்ற மட்டும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க விரும்புகிறேன். இவ்வளவு காலம் அதைத்தான் செய்தாரு. ஆனால் அதுல இன்னும் திருப்திப்படாதபடி இன்னும் அதிகமாய் செய்ய வேண்டும், இன்னும் இயன்ற மட்டும் முடிந்தவரை நான் சுவிசேஷத்திற்காய் வேலை செய்ய வேண்டும், இன்னும் அதை உங்களிடத்துல கொண்டு வர வேண்டும் என்று அந்த சுவிசேஷம் என்கிறதான ஆண்டவர் ஏன் வந்தார், மரித்தார், உயிர்த்தெழுந்தார், பாடுபட்டார், ரத்தம் சிந்தினார், அதால் எப்படியாய் அந்த ரட்சிப்பு ஜனங்களுக்குள்ள வருகிறது, பாவ மன்னிப்பு ஜனங்களுக்குள்ள வருகிறது என்றதான அந்த காரியத்தை இயன்ற அளவு, முடிந்த அளவு, கூடுமான அளவு நான் செய்ய வாஞ்சிக்கிறேன், பிரயாசப்படுகிறேன் என்பதாக பவுல் சுவிசேஷத்திற்காக ஊழியம் செய்வதை நாங்க பார்க்கிறோம். அப்படியாக ரோமாபுரிக்கு அவர் எழுதுகிறார். எழுதுகிறது மட்டுமல்ல, அவர்களுக்கு அநேக தரம் அவர் அங்கே நேர போய் ஊழியங்களை செய்தும் இருக்கிறார். அது மட்டுமல்ல, 16வது கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். ஆண்டவருடைய சுவிசேஷத்தை குறித்து நான் எங்கும், எந்த இடத்திலும், எந்த சந்தர்ப்பத்திலும், எந்த சூழ்நிலையிலும் வெட்கப்படேன். அதற்காக எங்கும் எழுந்து நிற்பேன், தைரியமாய் சொல்லுவேன் என்பதாக பவுல் இங்க சொல்றார். இந்த நாட்கள்ல ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறோம், ஊழியக்காரன் சொல்லுகிறோம். அநேக இடங்களில சுவிசேஷத்தை சொல்லுகிறதுக்கு எங்களுக்கு தைரியம் கிடையாது. தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்றோம். அநேகருக்கு ஒழுங்கா ஜெபிக்க தெரியாது, துதிக்க தெரியாது, ஒரு ஆண்டவருடைய வார்த்தைய ஜனங்களுக்குள்ள ஒரு சிறிதாயினும் சொல்ல தெரியாது. ஆனா கேட்டா 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் கிறிஸ்தவர்கள் தேவனுடைய பிள்ளைகள்னு சொல்லுகிறோம். தேவனுடைய பிள்ளைகள் என்றால் தேவனால பிறந்தவர்கள். தேவனால் பிறந்தவர்கள் என்றால் தேவன் வார்த்தையாகிய இயேசுவினால பிறந்தவர்கள். தேவனுடைய பிள்ளைகள் என்றால் அந்த சத்தியத்தினால மீட்கப்பட்டு சத்தியத்தில நிலைத்திருந்து சத்தியத்தில வாழுகிறவர்கள், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்கள், தியானிக்கிறவர்கள், தேடுகிறவர்கள், அதில் நடக்கிறவர்கள், வாழுகிறவர்கள், அதன்படி காரியம் செய்கிறவர்கள் தான் தேவனுடைய பிள்ளைகள். அப்ப அது அந்த சுவிசேஷத்தை, அந்த தெய்வத்தை சொல்லுவதற்கு கூட தைரியம் இல்லாத ஒரு வாழ்க்கை அநேகருக்கு. ஜெபிங்கன்னு சொன்னா சபைகளை ஜெபிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க, துதிங்கன்னா துதிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. திடீரென்னு சொல்லி போட்டீங்களே பிரதர், எனக்கு நேரம் தெரியலையே, எனக்கு டைம் தெரியலையே என்றெல்லாம் சொல்றாங்க. தேவனோடு சரியான ஒரு உறவு இருக்குமானால், தேவனோடு கூட நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருப்போமானால், இந்த சுவிசேஷத்துல அந்த தேவனுடைய வார்த்தையில எங்களுடைய வாழ்க்கை கட்டப்பட்டு கொண்டிருக்குமானால், எந்த நேரத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் ஆண்டவரை பற்றி சொல்லுவதற்கும் தயங்க மாட்டோம், ஜெபிக்கிறதுக்கும் தயங்க மாட்டோம். ஆண்டவரை பற்றி ஆண்டவருடைய வசனத்தை ஜனங்களுக்கு எடுத்து விளங்கப்படுத்துவதற்கும் தயங்க மாட்டோம். ஆவியானவர் அப்படியாக பவுலை போல சுவிசேஷத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ எங்களுக்கு உதவி செய்வாராங்க. ஆமென்.